இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல மன்ற புக என்ற கேள்வி அல்லாஹ் யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளே யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்திலே யாரை அழைத்தாய் உறுதியிலே யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹுவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருந்தாய் அல்லாஹுவை பயப்படுவதில் எந்த அளவு பயப்பட்டாய் அல்லாஹுவை பயந்தாயா மனிதர்களை பயந்தாயா அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாஹுவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான நம்பிக்கையை அவன் தன்னைகளை ஏற்றி வைத்திருந்தாயா அல்லது வணக்க வழிபாடுகளில் சிறுக்கை இணை வைப்பை இருந்தாயா இந்த எல்லா தன்மையிலும் தொகையிலே சுத்தமாகி தூய்மையாகி பரிசுத்தமாகி எல்லா அம்சங்களிலும் யார் முழுமையாகி அல்லாஹுவை ரப்பாக ஏற்று அவர்கள் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களால் தான் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்லா என்னை காத்தவன் அல்லா என்னை ஆதரவு வைத்தவன் அல்லாஹ் என நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனைத்தான் உனக்க வழிபாடுகள் அத்துமை தன்மைகளையும் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினே இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக கேட்ட பதில் வரும் என்னுடைய இறைவன் அல்லாஹ் அடிச்சு கேட்கப்படும் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழியிலே வந்தாய் ஆம் நாங்கள் நாங்கள் எல்லாரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் இஸ்லாமை தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்பது என்று முடியுமா என்ன குறியவர்களில் இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் கபூருடைய வாழ்க்கையில என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல வருமா தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தார் காலை பஜருடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தார் பத்து தொழுகைகளை ஜமாத்தோடு பேணாமல் இருந்தார் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் உரம்புலாலின் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலிகுஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார் என்ன நீ அனல்லாஹ் லா இல்லாஹ இல்லாஹ் அமுது நீ வாக்கி மிஸ் சொல்லா தலிது மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வாக்கு மிஸ் சொலா தலு என்னுடைய நினைவுக்காக தொழுகை நீ நிலைநாட்டு என்றல்லாஹ் ரஃப்புல அளவின் எங்கெல்லாம் தொகையை சொல்லும் பொழுது அல்லாஹ் அபுல் தொகுதிக்கு பிறகு மிக முக்கியமாக விரும்பக்கூடிய வணக்க வழிபாடாகிய இந்த தொழுகையை மறந்து வாழக்கூடிய சமூகம் இஸ்லாம் என்று பதில் கூறுமாருங்கள் கடமையானதுக்கு பிறகும் அச்சை நிறைவேற்றவில்லை என்றால் தீனில் இஸ்லாம் என்று பதில் வருமா கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகும் வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை வெளியாக்கவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா ரமதான் மாதத்திலே வேண்டும் நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா கண்ணியற்றுக்குரியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியற்றுக்குரியவர்களே அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக உள்ளத்தாலும் மனதாலும் ஏற்று தங்களுடைய செயல்பாடுகளால் வெளிப்படுத்தி உண்மையான முஸ்லிமாக யார் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்ல அந்த கூட்டத்தில் அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமியிலே தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே கொண்ட இஸ்லாம் அடுத்து கேட்கப்படும் فيقولان له ما هذا الرجل الذي بعث فيكم فيقول உங்களுக்கு அனுப்பப்பட்டாலே ஒரு தூதர் அவர் யார் அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி எல்லோருக்கும் தெரியுமே எங்களுடைய தூதர் அல்லாவுடைய தூதர் தான் அஹமது ரசூல்தான் மக்காவிலே பிறந்தார்கள் மதீனாவிலே இறந்தார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிடலாமா ஆ இல்லை நேற்றுக்குரியவர்களே பல்யா ஹவில் தீன யோகாலி புனன்ரி யாரை அல்லாஹுர் அப்துல் அலமை எச்சரிக்கை செய்கிறானோ இவனுடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும்

அந்த தூதர் முகமது ரசூல்லா சொல்லு வசல்லமுடிய முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாகி தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பச்சார்கள் இடத்திலே யார் இந்த முகமது ரசூல்ல சொல்லல்ல வதைமாக வாழ்ந்தார்களோ

الله أكبر عدت فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي مناد في السماء وانا تلذن علي أن صدق عبدي إن ديال أمي كورنان أن صدق عبدي إن ديال أمي كورنان فأفرشوه من الجنة وألبسوه من الجنة அவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடையை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை அவனுக்கு நீங்கள் திறந்து வையுங்கள் கபூர் விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் அலமின் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்க கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அத்துணை திருமங்கலம் அவன் கண்களுக்கு முன்னால் காட்டப்படும் ஏன் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல் அல்லா சொல்லா வலிவர் செல்லம் சொன்னார்களே அந்த அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு சொர்க்கத்துடைய இடம் கன்ஃபார்ம் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதிலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாத்திருக்கின்றான் எந்த துன்பத்தில் இருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் அப்போ அளவில் திறந்து காட்டி மூடுவான்

மறுமையை விரைவுபடுத்துங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்க அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவாராம் அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவான மறுமை வரி அவனுக்கு உறக்கம் அல்லாஹ் அல்லஹ் அந்த கூட்டத்திலே நம்மையாக்குவானாக அதற்கு பிறகு அதற்கு பிறகு பாவம் செய்த ஆத்மாவாக இருந்தால் குற்றம் செய்த ஆத்திமாவாக இருந்தால் பாவிய பாவங்களை பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் உயிரை கைப்பற்றி வானத்திற்கு கொண்டு சென்று தூக்கி எறியப்பட்ட அந்த உயிர் மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரப்படும் கபுரலை விசாரணைக்காக வைக்கப்படும் அந்த காலடி சத்தத்தை கேட்டு முடிந்ததற்கு பிறகு அவர்களையும் எழுப்பி உட்கார வைக்கப்படும் கேட்பார்கள் மன்ற இறைவன் யார் அல்லாகவோ ஏற்றுக் கொண்டிருந்தாலும் அல்லாஹுவை ரப்பாக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டிருந்தாலும் அதிலே உறுதியாக இருந்து இல்லாமல் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்ல அல்லாதவர்களுக்கு செய்தார்களோ அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திக்காமல் யார் அல்லாஹோடைய நல்லடியார்களை தர்காக்களிலே சென்று அழைத்து பிரார்த்தித்தார்களோ யார் அல்லாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹரிடத்திலே தங்களுடைய தேவைகளை அல்லாஹுடைய நல்ல தேவைகளை அவர்கள் அல்லாஹுவை அல்லாஹென்று தெரிந்திருந்தாலும் அந்த தன்மைகளை அல்லாஹுக்கு மட்டுமே சமமாக்காமல் அல்லாஹுக்கு மட்டுமே தூய்மையாக்காத காரணத்தால் என்ன கேட்கிறீர்கள் எனக்கு அதை பற்றிய ஞானம் இல்லை என்று சொல்லுவார்கள் பாதுகாப்பான அதற்கு பிறகு கேட்கப்படும் மார்க்கம் எது இஸ்லாம் எது உன்னுடைய வழி முஸ்லீமாக இருந்தாலும் சரி பேரளவில் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி லாஇலாஹவை நாவால் கூறியிருந்தாலும் சரி அல்லாஹுடைய தீன் வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள் வாழ்க்கையில் இல்லை என்றால் குறிப்பாக அல்லாவால் கடமையாக்கப்பட்ட ஐந்து கடமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பாடாக இல்லை என்றால் தெரியாது அதை பற்றிய ஞானம் இல்லை மூன்றாவதாக கேட்கப்படும் இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் அல்லாஹுடைய தூதர் முகமதுல்லா சொல்லு செல்லம் அவர்களை தூதராக ஏற்றி இருந்தாலும் சரி பின்பற்றவில்லை என்றால் எனக்கு தெரியாது இதை பற்றிய ஞானம் எனக்கு இல்லை என்று அழைப்பு வரும் சொல்லிவிடுவார்கள் அவ்வளவு அவன் பொய் கூடுகிறான் அவன் அவனுக்கு அது தெரியவில்லை அவன் விட்டான் அவனுக்கு நீங்கள் நரகத்துடைய விரிப்புகளை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் அவனுடைய கதவை நரகத்தை நோக்கி நீங்கள் திறந்து வையுங்கள் அவனுடைய வெப்பம் அதனுடைய ஜுவாலைகள் அவனை எரித்துக் கொண்டிருக்கும் கபூர் அவனை நெருக்கிக் கொண்டிருக்கும் இரண்டு விழா எலும்புகளும் சேர்ந்து விடும் அளவிற்கு அந்த கபூருடைய நெருக்கம் அவனை தொடர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ் எப்போது நாடுகிறானோ அதுவரை அல்லது மறுமை நாள் வரை பாதுகாப்பான சொல்லானல்லா சம்பத்திகளை கொண்டு மலக்குகள் அவனை அடித்து கொண்டே இருப்பார்கள் அவனுக்கு அந்த வேதனையை கொடுப்பதற்கு முன்னதாக சொர்க்கத்தை எல்லாம் திறந்து காட்டுவான் சொல்லா நல்லா சோதனையை பாருங்கள் சொர்க்கம் திறந்து காட்டப்படும் இங்கே பார் சொர்க்க இன்பங்களை பார்த்து ரசிப்பார் சொல்லப்படும் இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது ஆனால் இதுக்கு இதற்கு நீ தகுதியானவன் அல்ல நீ போக வேண்டிய இடம் அடுத்து வரப்போகிறது என்ற சொர்க்கத்தை முடி நரகத்திலே செலுத்தப்படும் யோசித்து பாருங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அது காட்டவில்லை என்றால் கூட அந்த வேதனையை அனுபவிப்பது அதுவும் சிரமம்தான் அதை காட்டி இருந்து வேதித்தால் வேதனை செய்தால் எப்படி இருந்திருக்கும் அவனுக்கு தொழாதவன் எப்படி துடித்திருப்பான் நோன்பு வைக்காதவன் எப்படி துடித்து இருப்பாங்க கடமையானதற்கு பிறகும் சக்காத்தை வெளியாக்காதன் எப்படி துடித்து இருப்பாங்க ஹஜ்ஜை நிறைவேற்றாதவன் எப்படி துடித்து இருப்பான் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை புறக்கணித்தவன் எப்படி துடித்து இருப்பாங்க அல்லாஹ் ஹலாலாத்திய சம்பாதித்தை சம் சம்பாத்தியத்தை சம்பாதிக்காமல் வட்டியிலே அல்லாஹால் தடுக்கப்பட்ட முறைகளிலே சம்பாதித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அதை விட்டிருந்து அங்கே சென்றிருக்கலாமே எவ்வளவு தூக்கத்திலே இருந்தாலும் எழுந்து தொழுது இருக்கலாமே எவ்வளவு நோயிலே கஷ்டத்திலே சிரமத்திலே இருந்தாலும் பள்ளியிலே அதான் சொல்லப்பட்ட பிறகு பள்ளிக்கு சென்று இருக்கலாமே என்ற ஆசை வருமாராதா முடியுமா ஆயிரம் முறை எழுந்து சென்று அல்லாஹ் இடத்திலே அனுமதி கேட்டாலும் நடக்குமா ஆயிரம் முறை அல்லஹே சுகா நல்லா சுகா நல்லா என்று புகழ்ந்தாலும் அல்லாஹுடைய இரக்கம் வருமா ஆயிரம் முறை செய்த பாவங்களுக்காக அல்லாவிடத்திலே தோபா செய்து மன்றாடினாலும் முடியுமா முடியாது அவ்வளவுதான் கவருடைய வேதனை அன்றில் இருந்தவனுக்கு தொடக்கமாகும் சஃபா நல்லா இரம்பி